Friends, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ண வந்திருக்கோம்.
Hello friends,
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
So welcome to VJS vlog Tamil.
சொல்றேங்க, welcome to VJS vlog Tamil.
நான் தான் உங்கள் விஜே சிவா.
நான் தான் உங்கள் விஜே ராம்ஸ்ரீ.
ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன பார்க்க போகிறோம்ப்பா பார்த்துட்டு புரிஞ்சிருக்கோம்.
தமிழ்லாம் ஆல்மோஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஸோ
இப்போ என்னன்னா, நம்ம சேனலுக்காக ஒரு புது மொபைல் வாங்க போகிறோம்.
ஏன்னா வீடியோ கிளாரிட்டி இன்னும் நீங்கள் ஆல்ரெடி நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னும் நல்லா பெஸ்ட்டாக இன்னும் கிளாரிட்டியாக இருந்தால் இன்னும் வீடியோஸ் நிறைய வியூஸ் நிறைய போகும் அப்படின்றதுனால ஒரு நல்ல மொபைலாக வாங்கி வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், நிறைய கூகுளில்
ஸோ எதனால் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய வியூஸ் போச்சா, எக்கச்சக்கமான வியூஸ் போய் காசு அப்படியே அள்ளு அள்ளுன்னு அள்ளுச்சு
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண கொண்டுறோம்.
அப்படிலாம் சொல்ல நினைக்காதீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஆக்சுவலாக வந்து நான் இந்த ஆமாம் இந்த இரு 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 ஆக்சுவலாக இந்த மொபைல் நாங்கள் எந்த காசில் வாங்குறேன்னா, இது சொல்லவே ஒரு மாதிரி தான் இருக்குது.
கஷ்டப்பட்டு இந்த உண்மையை
சிவான அருணாகயிறை விற்றோம் அதில்.
அதுவும் பத்தலை. அப்புறமா இவன் நிறைய காசு சேர்த்து வச்சு மொத்தமாக இவனோட காசு தான் போய் சொல்கிறான்.
ஆனால் மெயின் சிவான அருணாகயிறு விற்று தான் நிறைய காசு வந்தது. பாத்தியா, இப்போ அந்த அருணாகயிறு இல்லாமல் பேண்ட் கூட நிற்க மாட்டுது.
ஸோ மொபைல் வாங்க வேணாம் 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 வேணாம், அப்புறம் இதே கண்டென்ட் ஆகிடும்.
அதனால
ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னா, கோடம்பாக்கத்தில் இருக்கிற சென்னை மொபைல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே மட்டும் நாங்கள் இங்கே பார்த்துட்டு இங்கேயே வாங்கிட மாட்டோம். ஸோ பக்கத்தில் பூர்விகா இருக்குது, அங்கேயும் போய் செக் பண்ணுவோம், பார்ப்போம்.
பக்கத்துலேயே பூர்விகா வேற இருக்கு. இல்லை, ஃபர்ஸ்ட் இங்கே பார்க்கலாம், இங்கே நல்லா இருந்தால் இங்கேயே வாங்கிடலாம்.
நல்லா இருந்ததுன்னா இங்கேயே வாங்கிடலாம்.
மெயினான விஷயம் காம்ப்ளிமெண்ட்ரி என்ன தராங்க,
காம்ப்ளிமெண்ட்ரியாக என்ன தராங்கன்றதும் செக் பண்ணலாம். ப்ளஸ் வந்து என்னென்னா, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி மொபைல் பெஸ்ட்டாக இருக்குன்றதை கடைசியாக உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ வாங்க உள்ளே போகலாம்.
வாங்க உள்ளே போயிட்டு மொபைலை பார்க்கலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, நாங்கள் தேடி வந்த மொபைல் வந்து இந்த சென்னை மொபைல்ஸோட எந்த பிரான்ச்லையுமே இல்லையா.
ஆ, கடல்லே இல்லையா?
அப்போ பார்த்துங்க எந்த மாதிரியான மொபைலை நாங்கள் தேடி வந்திருக்கோன்னு.
ஆமா,
ஸோ எப்படியா இருந்தாலும் அதை வாங்காமல் விடக்கூடாதுன்ற மைண்ட் செட்டில் அடுத்தது பக்கத்தில் பூர்விகா இருக்குது.
அவர் வேற நம்பர் வேற வாங்கி வச்சுக்கிறாரு.
அவர் என் நம்பர் வேறு வாங்கிட்டார். நாளையிலேருந்து எப்படியும் 4 வாட்டி ஒரு நாளைக்கு பண்ணுவார். அதையும் நான் சமாளிக்கணும்.
பிரெயின் வாஷ் பண்ண
அடுத்தது நம்ம பூர்விகாவில் போய் பார்க்கலாம். அங்கே கிடச்சதுன்னா இவங்களுக்கு டாட்டா பை சொல்லிட்டு வாங்கி வந்து இவங்ககிட்டே காமிச்சிட்டு போயிடலாம். அப்போ தான் கால் பண்ண மாட்டார். வாங்க போகலாம்.
டேய் டேய், அது ட்ரெஸ் கடைடா, ட்ரெஸ் கடைடா.
டேய் டேய் டேய், அந்த கடை பொம்மை கடையை பார்த்தோன்னே ஓடாதே வா.
ஆர்வ கோளாறுல உள்ள போறாரு பத்தி நம்மளுக்கு ஃபோன் வாங்குறது
பொம்மை கடையை பார்த்தோன்னே ஃபோன் வாங்குற இடத்துல 1000 ரூபா கம்மி பண்ணுறத வா. பூர்விகா அப்பா பெருசா இருக்கு பூர்விகா.
இதுவோட சேர்த்து வரும்ண்ணா. ஓம் அப்ளை அப்ப என்னது அப்பல
அப்பளத்தோட வரும்
ஓம் அப்ளையன்ஸ். ஓ, நீ வேணா பாரு, இங்கேயே வந்து அது இல்லை ஓப்போ தான் இருக்குது சொல்லுவாங்க.
இருக்கா? அப்பா இருக்கே.
ஐயோ, தப்பா முடிவு பண்ணிட்டேன்.
ஏய், அப்போ நீ அந்த போன் எடுத்து தான் சத்தம் போட்டுருக்காங்க. இவன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கான்.
இது எத்தனை சந்தம்?
ஆ ஆமாம்,
ஆமா, அலாரம் அடிக்கும். இந்த இவன் போயிட்டு அங்க போய் எடுத்துக்கிறான். அவன் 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 சிரிக்கிறான், தூக்கிட்டான்.
அந்த போனை எடுத்து தான் சத்தம் வந்துருக்கான்.
ப்ரோ தானே இது? ஏன்னா V30 காமிச்சிட போறாங்க. ப்ரோவான்னு கேட்டுங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ப்ரோ தான் சொன்னார்.
இது அது இல்லாமல் இது வந்து ஆஹா எட்ஜ் இல்லை, இது கலர் மாறுமா?
எட்ஜு எட்ஜு. ஆ ஏன்?
அது மாறும் ஏதோ அந்த இல்லை, ஏதோ சன்லைட் பட்டா
ஆமாம், கொஞ்ச நாள் கழிச்சு மாறதான் செய்யும், ஃபீட் ஆகும்.
Sir, Vivo V30 Pro stock இல்லை சார் நம்மகிட்ட.
colour.
அப்போ இது V30?
V30
இல்லை, டெமோ இருக்குது, ஸ்டாக் இல்லை.
இல்லை, இப்போ ஆர்டர் பண்ணால் கிடைக்குமா?
ஏன்னா பக்கத்தில் என்ன அரேஞ்ச் பண்ண முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன் இப்போ எப்போ தான் வரும்? வராது, அவ்வளோதானா தம்பி?
இங்கே பாருங்க, அதுங்க இருக்கும் டிஃப்ரென்ஸு.
விவோ V30 ஸ்டாக்கே கிடையாதான்,
நாங்கள் வந்து ஒரு மொபைல் பார்த்து நல்லா தேடி ரிசர்ச்லாம் பண்ணிட்டு வந்தோம். அந்த மொபைல் வந்து ஸ்டாக்கே இல்லைன்றாங்க.
ஸ்டாக் இல்லை, கடல்லே இல்லையான்ற மாதிரி.
இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ என்ன பண்ணலான்னு எனக்கும் தெரில, சிவானாவும் புரியல. என்ன பண்ணலாம் சொல்லலாம்.
விவேக்ஸ் வசந்தன் கோ, விவேக்ஸ் வசந்தன் கோ போய் பார்க்கலாம். இன்னும் ரெண்டு கடையில் போய் பார்க்கலாம்.
அதான் அங்கே நம்ம வீட்டுக்கிட்ட இன்னும் ரெண்டு கடை இருக்குல்ல, அங்கே போய் பார்க்கலாம்.
சரி, okay.
1 hour later.
இங்கே சென்னை சரௌண்டிங்கில் எங்கேயுமே கிடையாது. சென்னை சரௌண்டிங்கில் இருந்ததுன்னா உடனே இன்ஸ்டண்ட்டாக எடுத்து கொடுத்துடலாம். சென்னை சரௌண்டிங்கில் ஸ்டாக் கிடையாது. வெளி வேர் ஹவுஸில் தான் இருக்குது. வெள்ளூர், செங்கல்பட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. நான் நாளைக்கு காலைல கொரியர் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன்னா, கொரியர் போட்டாங்கன்னா கூட நாளைக்கு நைட்டு தான் வரும்.
நாளைக்கு ஈவினிங் வர போனோம்னா
ஒரு நாள் காலைல வேணால் கொடுத்துடலாம்.
ஸோ நாங்கள் அங்கே ரெண்டு கடையில் பார்த்தோம். அங்கே ரெண்டு கடையிலுமே முடியாதுன்ட்டாங்க. சென்னை மொபைல்ஸும் பூரி கடையும் பார்த்தோம். சென்னையிலே எங்கேயுமே இல்லைன்னு சென்னை மொபைல்ஸ் சொல்லிட்டாங்க. அதே சென்னையிலே எங்கே இல்லைன்னு பூரி கடைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து என்ன வந்துருக்கோம்னா, சத்யாவில் வந்து பார்த்தோம். சத்தியமாக வந்து பார்த்ததுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஏன்னா இவர் என்ன சொல்லிடுறாரு, நாளைக்கு காலைல வந்து உங்களுக்கு ஆர்டர் போடுறோம், இங்கே சென்னை வேறு ஹவுஸ்லேயே இல்லை, வேலூர் செங்கல்பட்டு சைடில் தான் இருக்குது, நான் அங்கேருந்து தான் போட்டு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேடி வந்த மொபைலு ஒரு 4 கடையில் கிடைக்கலன்னா அப்போ பார்த்துக்கலாம். அந்த மொபைல்
பார்த்துக்கோ, நாங்கள் எந்த மாதிரி மொபைல் செலக்ட் பண்ணிருக்கோம். நாங்கள் சரி மறக்காம வீடியோஸ்
ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வீடியோ போடுறோம். ஸோ வீடியோ லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
இதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
வந்துனே இருக்கும்.
ஏன்னா மொபைல்லாம் வேறு மாதிரி
இதுதான் சொல்லி லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டோம். ஆனால் மொபைல் வாங்கிட்டோம்னா ரெகுலராக வீடியோ வரும்.
இன்ட்ரெஸ்ட்டாக வந்துடும்.
ஆமாம் ஆமாம், இன்ட்ரெஸ்ட் இருக்குமா நான் மொபைலுக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
Okay, see you, tata, bye bye, take care. மணி 10 ஆயிடுச்சு.
2 weeks later.
ஓகே மக்களே, நம்ம ஃபைனலாக மொபைல் வாங்கியாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோவும் வந்து அந்த புது மொபைல் தான் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம். ஆமாம்,
கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் இந்த மொபைல் எடுத்த கிளிப்ஸ்லாம் கூட நாங்கள் அதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
ஆட் பண்ணியிருக்கோம்.
உள்ளே எடுத்தோம் அந்த கிளிப்ஸ்லாம். இந்த மொபைல் வாங்கின உடனே நான் ஃபஸ்ட்டு வேலையாக அதான் பண்ணோம். அந்த கிளிப்ஸ்லாம் பாருங்கள். இந்த மொபைல் ப்ரைஸ் நான் சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ சொல்லலாம்.
ஆமாம், சொல்லு.
38,000 ரூபாய்.
38,000 ரூபா எல்லாம் சேர்த்து, ஜிஎஸ்டி, ஓஎஸ்டி, பிஎஸ்சிஜி எல்லா எஸ்சியும் சேர்த்து,
அதான் ஆஃபரு எல்லாம் போக 38,000 ரூபாய்,
கார்டு ஆஃபர் போக எல்லாம் போக மொபைலோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 46,000 ரூபாவா?
47,000 ரூபாய், 46,999 ரூபாய்.
46,999 ரூபால கடையோட ரேட் வந்து 42,000 ரூபாய். அதில் வந்து நம்மளுக்கு 3,000 ரூபா எஸ்பிஐ கார்டு ஆஃபர் இஎம்ஐல போட்டதுனால, ப்ளஸ் வந்து ஷாப் ஆஃபர் வந்து ஒரு 2%, அப்புறம் கொடை ஒரு 800 ரூபா, எல்லாம் சேர்த்து 38,000 ரூபாவா?
போட அந்த 37,000 சில்லற.
37,000 சில்லறைக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நான் நல்ல ஒரு ஆஃபர் தான். என்ன ஒன்று, அதை இஎம்ஐ போடாமல் கொடுத்துருந்தா இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஸோ பரவாயில்ல, இஎம்ஐ போட்டாலும் நோ காஸ்ட் இஎம்ஐல தான் போட்டிருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் ஒரு 200 வரும்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் எங்களோட வீடியோவோட ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ எங்களோட பெரிய ஒரு மைல்கல்னா இந்த மொபைல் வாங்கினது.
ஆமாம்,
அது வந்து நான் எங்களோட சொல்லக்கூடாது, இவன் வாங்கியிருக்கான் வீடியோக்காக.
இல்லை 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 இல்லை, அடுத்த மாதம் இஎம்ஐ அருணாங்க இருக்கணும்ல.
ஸோ கொடுக்குறோம். என்னால் முடிஞ்சது நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ வந்து இஎம்ஐயில் வாங்கியிருக்கோம்.
அதான் இஎம்ஐல தான் வாங்கியிருக்கோம், பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வீடியோ வந்து குவாலிட்டியாக இருக்கும்.
வீடியோ குவாலிட்டியாக இருக்கும். நிறைய வீடியோஸ் இனிமேல் கண்டினியூவாக போடுவோம். அது ஃபுல் லென்த் வீடியோ போடுவோம், ஷார்ட் வீடியோவும் போடுவோம். ஸோ எல்லாத்தையும் பாருங்கள். ஐபிஎல் வீடியோக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதுக்கப்புறம் நிறைய.
விஜேஎஸ் விளாக் சேனலை வந்து விஜே சித்துலாம் எவ்வளோ நல்லா பண்ணுறாங்களோ அதேமாதிரி நாங்களும் நிறைய காமெடிலாம் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
ஸோ எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய காமெடிலாம் அப்பப்போ டைமிங் கம்மியாக பயங்கரமாக வரும். ஸோ அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய லென்த்தாக போகுதுன்னு கவலைப்படாதீங்க. இந்த ஒரு வீடியோ தான் அடிப்போம், அதெல்லாம் நாங்கள் மேக்ஸிமம் ஷார்ட் பண்ணிப்போம். அப்புறம் வேறு என்னப்பா வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா நம்ம மொபைல் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி நிறைய வியூஸு, அதான் ரிவ்யூஸை பார்த்துட்டு வாங்க.
சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிரும் நம்புறேன். யாருன்னா மொபைல் வாங்கணும்னா இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு.
எல்லாரும் வந்து மொபைல் ரிவ்யூ வந்து உக்காந்தத்துலேருந்தே சொல்லுவாங்க. நாங்கள் வந்து மொபைல் ரிவ்யூ கடைக்கு போய் ஏறி 15 கடை ஏறி இறங்கி 8 நாள் 10 நாள் கழித்து ஒரு தமிழ்நாட்டிலே இல்லை கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட 15 கடை கிட்ட போன. மெயினான விஷயம் என்னன்னா, இந்த மொபைல் தமிழ்நாட்டிலே இல்லைன்ட்டாங்க. அப்புறம் இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதனால வந்து அதனால இந்த மொபைலுக்கு இவ்வளோ பெரிய ரிவ்யூ நாங்கள் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் மொபைல் வாங்கினது ஒர்த்து தான் நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு கிளாரிட்டி பார்த்துட்டு நீங்கள் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாய். அத்த ஒரு
ஓகே, டாட்டா, பை பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
மறக்காமல் VJS vlog Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள்.
Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.